கௌரி கை கிச்சுவன் ஆகாசத்துல பார்க்கற மாதிரி என் கால் ரெண்டு பூமியிலுமே நிக்க மாட்டேங்குது நான் இப்போ எனக்கு கட்டாயம் கண்டிப்பா நிச்சயமா வேலை கிடைச்சிடும் வேலை கிடைச்ச உடனே மறு மாசமே சம்பளம் கிடைச்சிடும் கிடைச்ச உடனே என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன் வெறும் பட்டு புடவையா வாங்கிட்டு வந்து உனக்கு கட்டி நான் அழகு பாப்பேன் தங்க நகையா வாங்கி வந்து உன் மேல பூட்டி இந்த கண்ணார கண்டு ரசிப்ப சாயந்திரானோன்ன கௌரி அப்படின்னு நீ ஏத்தா அப்படின்னு வா பீச்சுக்கு போலாம் அப்படின்னு இருங்கத்தா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்துடுற அப்படின்னு ஜம்முன்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஜாலியா அப்படியே அப்படியே பீச்சுல போவோம் இத பாக்குறவங்க எங்க அப்பா கிட்ட போய் சொல்லுவாங்க உடனே அவரு ஆஹா அப்படியா அப்படின்னு பொறாமையால மனசு புடுங்கி தேவாங்கு மாதிரி மூஞ்சிய கவுத்துக்குவார் இதோ போற இருக்கிற இந்த கஷ்ட கால வேட்டி சட்டை எல்லாம் கட்டி போட்டுறேன் ஒரு நல்ல கால வேட்டி சட்டை துவச்சு வச்சிருந்தா கூட நானே எடுத்துக்கிறேன்